வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அதிகாரப்பூர்வ முடிவுகள் எப்போது வெளியாகும்? யாழில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மீது கொடூர தாக்குதல். தேசபந்து தென்னகோனுக்கு உயிர் அச்சுறுத்தல். ஆரம்பமானது விசாரணை. நிலவும் சீரற்ற காலநிலை. யாழில் இருபத்தி ஆறு பேர் பாதிப்பு. கருணாவின் முதல் மனைவியின் பெயரில் பல ஏக்கர் காணிகள் அம்பலமாகும் அதிர்ச்சி தகவல். இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் தலைமையிலான ராஜதந்திர குழுவினருக்கும் ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பமாகியுள்ளன. காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவு இடம்பெறவுள்ளது. இலங்கையில் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரத்து முன்னூற்றி முப்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அதன் மூலம் இருபத்தி எட்டு மாநகர சபைகள், முப்பத்தி ஆறு நகர சபைகள் மற்றும் இருநூற்றி எழுபத்தி ஐந்து பிரதேச சபைகளுக்கான மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். இந்த தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது அரசியல் கட்சிகள் மற்றும் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு சுயேட்சை குழுக்களின் மூலம் எழுபத்தி ஐயாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். இவர்களில் சுமார் எட்டாயிரம் பேர் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். அத்துடன் ஐயாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி மூன்று நிலையங்களில் வாக்குகள் எண்ணும் பணிகள் நடைபெற உள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு வேலை திட்டமும் முன்னெடுக்கப்பட உள்ளது. தேர்தலுக்கான சுமார் அறுபத்தி ஐயாயிரம் காவல்துறை உத்தியோகஸ்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு இன்று நடைபெறவுள்ள தேர்தலின் வாக்குகள் எண்ணும் பணிகள் மாலை ஆறு மணியளவில் நிறைவடையும் என்று தேர்தல் ஆணையகத்தின் கொழும்பு தொடர்பாளர் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்தார். வாக்கு எண்ணிக்கையை வாக்கு சாவடியிலேயே நடைபெறும் என்பதால் வாக்குப்பதிவு நேரம் மாலை நான்கு மணிக்கு முடிந்ததும் வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் என்று அந்த அதிகாரி தெரிவித்தார். தேர்தல் அதிகாரிகள் மூலம் முடிவுகள் உடனடியாக வெளியிடப்படும் என்றும் அதன் பிறகு உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படும் என்றும் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். குறைந்த வாக்காளர்களை கொண்ட வாக்கு சாவடிகளின் முடிவுகள் முதலில் வெளியிடப்படும் என்றும் அவர் கூறினார். உள்ளூராட்சி தேர்தலின் முதல் அதிகாரப்பூர்வ முடிவுகள் இரவு பதினோரு மணிக்குள் அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. யாழில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மீதும் கட்சியின் மூத்த உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்று இரவு யாழ் நெடுந்தீவு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நெடுந்தீவு பிரதேச சபை வேட்பாளர் ஆ அமிர்த மந்திரம் மற்றும் கட்சியின் மூத்த உறுப்பினர் ஆ கணபதி பிள்ளை ஆகியோரே தாக்குதலில் காயமடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தேர்தல் நடவடிக்கைகளுக்கான பணியில் அவர் ஈடுபட்ட பின்னர் நேற்று இரவு வீட்டுக்கு திரும்பிய வேளை வீட்டின் அருகில் மறைந்திருந்தோர் ஒளியை வீசி வேட்பாளர் மீது பொல்லுகளால் தாக்குதல் நடத்தியுள்ளனர்.
இந்த நிலையில் அதனை தடுக்க சென்ற கட்சியின் மூத்த உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. தலையில் காயமடைந்த வேட்பாளர் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். கட்சியின் மூத்த உறுப்பினரும் காயங்களுடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார் எனவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் நெடுந்தீவு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கட்டாய விடுப்பில் உள்ள முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் பாதுகாப்பு கோரிக்கை தொடர்பில் அவருக்கு விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இந்த விசாரணைகளை தொடர்ந்து தேசபந்து தென்னகோனின் உயிருக்கு என்ன மாதிரியான அச்சுறுத்தல்கள் என்பதை பொறுத்து பாதுகாப்பு வழங்குவதா இல்லையா என்பது குறித்து முடிவு எடுக்கப்படும். அத்துருகிரிய உதவி காவல்துறை அத்தியட்சகரும் அத்துருகிரிய காவல்துறை கட்டளை தளபதியும் சமீபத்தில் தேசபந்து தென்னகோனின் வீட்டுக்கு சென்று வெளிநாட்டில் பதுங்கியிருப்பதற்காக கூறப்படும் காஞ்சிபாணி இம்ரான் என்ற பாதாள உலக தலைவர் இவரை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தனர். தேசபந்து தென்னகோன் தனது சேவை காலத்தில் பாதாள உலகம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக பல்வேறு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்ததாலும் நாட்டில் போதைப்பொருள் வலையமைப்பை அழிக்க பாடுபட்டதாலும் பாதாள உலகத்தை அடக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்ததாலும் இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி தற்போது சிறையில் உள்ள இரண்டு சந்தேக நபர்களிடமிருந்து குற்றப்புலனாய்வுத்துறை சமீபத்தில் வாக்குமூலங்களை பதிவு செய்தது. யாழ்ப்பாணத்தில் இன்று நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபலிப்பாளர் ரி என் சூரியராஜா தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உடுவில் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட ஜே இருநூற்றி மூன்று கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேர் மின்னல் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. ஜே நூற்றி தொண்ணூத்தி ஒன்று கிராம சேவகர் பிரிவில் மூன்று குடும்பங்களை சேர்ந்த ஏழு பேர் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ஜே நூற்றி நாற்பத்தி ஒன்று கிராம சேவகர் பிரிவில் இரண்டு குடும்பங்களை சேர்ந்த ஏழு பேர் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு வீடுகளில் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அத்துடன் ஜே நூற்றி ஐம்பது கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த இருவர் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் சங்கானை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ஜே நூற்றி எண்பது கிராம செயலகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஐவர் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். மட்டக்களப்பில் கிரான் தடானை பெருளாவெளி பகுதியில் உள்ள மக்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டுள்ளன.
இந்நிலையில் அவர்கள் விவசாயம் செய்ய முடியாமல் பாதிக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் ஒன்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் ஜீவனோபாயம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராயும் போது கருணா என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் இந்த பகுதியில் சுமார் நூறு ஏக்கர் காணிகளை கைப்பற்றியுள்ளதாக தெரிய வருகின்றது. இதனிலையில் கருணாவின் முதல் மனைவியின் பெயரில் பல ஏக்கர் காணிகள் இருப்பதாக பாதிக்கப்பட்ட மூதாட்டியொருவர் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். மண்ணை மீட்க போராடியவர்கள் மக்களின் காணிகளை அபகரிப்பது நியாயமா என்று மக்கள் கேள்வி எழுப்பினர். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் தலைமையிலான ராஜதந்திர குழுவினருக்கும் ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு இன்று கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் பல்வேறு சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் விவகாரங்கள் குறித்து இரு தரப்பினருக்கும் விவகாரம் கவனம் செலுத்தியுள்ளது. மேலும் ஜிஎஸ்பி பிளஸ் சலுகையை மேலும் மேம்படுத்துவதில் கவனம் செலுத்திய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இலங்கையின் ஆடைகள் உட்பட ஏற்றுமதி பொருட்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிக சந்தை வாய்ப்புகளை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்தார். நாட்டில் ஏற்றுமதி வருவாயை அதிகரிக்கவும் அமெரிக்க நாட்டின் ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு விடுக்கப்படும் நாற்பத்தி ஒன்பது சதவீத பரஸ்பர வரியின் தாக்கத்தை குறைப்பதற்கும் இதனால் முடியும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன, நாடாளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் காவித்த ஜெயரத்ன, எஸ் எம் மரிக்கார், முஜ்பூர் ரஹ்மான் உள்ளிட்ட பலர் சந்திப்பில் கலந்து கொண்டனர். இத்துடன் சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சிலோன் தமிழோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.